ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, நீ ஆசைப்பட்டது அனைத்துமே நாளையே உனக்கு கிடைக்கப் போகின்றது. உனக்காக மறு வாய்ப்பு ஒன்றை நான் உனக்கு தர வந்து உள்ளேன் பிள்ளையே. உனக்கு எதிர்மறை எண்ணங்களை தாண்டி மனதை கலங்க வைக்கும் நபர்களை விட்டு கொஞ்சம் தள்ளியே இரு. அவர்கள் அருகில் இருந்தால் உன் உள்ளத்தின் அமைதி குலைந்துவிடும். நல்ல எண்ணங்களோடு வாழ்கின்றவர்களை அணுகி உன் மனதை வலிமையாக்கிக் கொள். தூரம் வைக்கிறாய் என்றால் அதனால் நீ தனியாகவில்லை, மாறாக உன் வாழ்க்கை ஒளிவழி நோக்கி செல்லும். நான் உன் பக்கம் இருப்பதால் உன் மனதில் ஒளியும் அமைதியும் நிலைத்து நிற்கும். தேவையற்ற கவலைகளில் மூழ்கி உன் வாழ்க்கையை வீணாக்காதே பிள்ளையே. இப்போது உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலைகள் எதுவும் நிரந்தரம் அல்ல. அவையெல்லாம் காலத்தோடு கடந்து போய்விடும். உன்னை மதிப்பவர்களை உற்சாகப்படுத்து, உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டு, உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடு, விலகி சென்றவர்களை மனதில் நிறுத்தாமல் மறந்துவிடு. இந்த நிலைகள் அனைத்தையும் கடந்து சென்ற பின் உன் வாழ்க்கை மீண்டும் வசந்தம் போல மலரும். அதற்கான அருளை நான் உனக்கு தருகின்றேன். நீ ஆசைப்பட்டது அனைத்தையுமே நான் கொடுக்கவும் தயாராகி விட்டேன். உன் கடந்த காலத்தை நினைத்து கவலைப்பட வேண்டியது இல்லை. உன் தற்போதைய நிலையை பற்றியும் அஞ்ச வேண்டாம். காலங்கள் மாறும், அதை மாற்றுவது என் கரமே. வாழ்க்கையில் நீ எண்ணிய பார்க்காத வளமும் அமைதியும் உன்னை வந்து சேரும். நீ கடந்தும் கடந்து செல்லும் பாதைகள் அனைத்தும் உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும் விதமாகவே அமைந்து உள்ளன. நான் இருப்பேன் என்று உன் வழி துணையாக உன்னை தாங்கி நடத்த உன் வாழ்வை உயர்த்துவேன். உனக்கென்று மறு வாய்ப்பு கிடைக்க உள்ளது, அதை பயன்படுத்திக் கொள். நீ கேட்டது நான் நடத்தி கொடுப்பேன். நீ எதிர்பார்த்ததை நான் முடித்து கொடுப்பேன். என் பிள்ளையின் நோக்கம் ஒன்றே என்னுடைய குறிக்கோள். அதை நிறைவேற்றி கொடுப்பதே என்னுடைய மிக பெரிய ஆசை. மனம் ஒரே நிலை கொண்டிருக்கும் போது எந்த ஒரு துன்பமும் உன்னை தீண்டாது. உன் உள்ளம் அமைதியாகவும் உறுதியாகவும் இருந்தால் புயல் வந்தாலும் அது உன்னை சாய்க்காது.
ஆனால் எதையும் பெரியதாக கற்பனை செய்து கவலை கொள்பவர்கள்தான் தங்கள் சுமையை அதிகரித்துக் கொள்கின்றார்கள். நினைவில் கொள் பிள்ளையே, கவலைதான் துன்பத்தின் வேராகும், சமநிலைதான் ஆனந்தத்தின் கதவாகும். உன் மனதை சமநிலையில் வைத்துக்கொள். அப்பொழுது வாழ்க்கை எளிதாகவும் இனியதாகவும் மாறும். ஓ முருகா.